தேனி மாவட்டத்தில் வழக்கத்திற்கு முன்பாகவே வெயிலின் தாக்கம் அதிகரித்துள்ள நிலையில் இயற்கை குளிர்பானங்களான தர்பூசணி பழச்சாறு, இளநீர் விற்பனை அதிகரிக்க தொடங்கியுள்ளது. ஆண்டிப்பட்டி தேனி சாலை ஓரங்களில் பல இடங்களில் தர்பூசணி விற்பனை செய்யும் கடைகள் தொடங்கப்பட்டுள்ளது. தர்பூசணியை பொறுத்தவரையில் கடந்த ஆண்டை விட தற்போது விலை அதிகமாகவே காணப்படுகிறது. விலை அதிகமாக இருந்தாலும் மக்கள் வெயிலின் தாக்கத்தை குறைக்க தர்பூசணி பழங்களை வாங்கி சாப்பிட்டு வருகின்றனர். வழக்கமாக கடலூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், பாண்டிச்சேரி, மரக்கோணம், வந்தவாசி, மேல்மருவத்தூர், திருவண்ணாமலை பகுதிகளில் இருந்து தர்பூசணிகள் விற்பனைக்கு கொண்டு வரப்படும். ஆனால் கடந்த ஆண்டு புயல் காரணமாக தர்பூசணி விளைச்சல் தாமதமாகி உள்ளது. இதன் காரணமாக தற்போது ஆந்திர மாநிலம் நெல்லூரில் இருந்து தர்பூசணி பழங்கள் விற்பனைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. ஆண்டிப்பட்டி நகரில் ஒரு கிலோ தர்பூசணி ரூபாய் இருபத்தி ஐந்து விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. விலை உயர்வு என்றாலும் வெயிலின் தாக்கம் அதிகரித்துள்ளதால் பொதுமக்கள் தர்பூசணி பழங்களை விரும்பி வாங்கி செல்கின்றனர். இது தவிர உடலை குளிர்ச்சியாக்கும் கம்மங்கூழ், மோர், பழச்சாறு விற்பனையும் சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது. Kurichi times Theni மாவட்ட செய்திகளுக்காக கடமலை வே. மணிகண்டன்.